அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். இன்று உலக தாய்மொழி நாள். எங்கள் பள்ளியின் மழலை செல்வங்களின் தாய்மொழி கொண்டாட்டத்தை கொஞ்சம் பாருங்களேன்.
உலகம் தாய்மொழி தினம். தமிழ் தாய்மொழி சிறப்பு. படிக்குகின்ற அ ஆ, சிரிக்கும் போது இ ஈ, சூடுபட்டால் உ ஊ, அழுத்தும் போது ஏ ஏ, அழைத்து போது ஐ, ஆச்சரிக்கும் போது ஓ ஓ, கனையின் போது ஔ, துக்கும் போது உ. நன்றி. இன்று உலக தாய்மொழி தினம். எத்தனை கோடி பெண்கள் அன்பே தாய் போல் எதுவும் தருவதில்லை. பசுக்கள் சத்தான பால் கொடுத்தாலும் தாய்ப்பாலுக்கு நிகராக வருவதில்லை. பயனும் பொருட்கள்லாம் பிற மொழிகள். அவர் அவர் தாய்மொழிகள் தரும் இனிமையை தருவதில்லை. தாய்மொழியை எல்லோரும் வாய்மொழியாக கொள்வோம். மொழியை ஏச வேண்டாம், நம்ம மொழியே பேசுவோம். தாயை இல்லத்தில் வைத்து காப்போம், பிற மொழியை உள்ளத்தில் வைத்து காப்போம். ஊர் காக்க ஊர் துறந்தவர் தியாகத்தை நினைப்போம். விழுகையை போல் சிறந்த நம் தாய்மொழியை அணைப்போம். நன்றி. இன்று உலக தாய்மொழி தினம். உலகத்தில் ஏழு அதிசயம் உள்ளது. எனக்கு ஒரே அதிசயம் தமிழ் மொழி மட்டுமே. மொழி பேசும் தமிழ் கதி சொல், மறக்காம சொல். உன் தாய்மொழி தமிழ் மொழி என்று சொல்லி வைக்கும். தமிழ் மொழி தனித்துவத்தை ஒரு காலமும் அழிக்க முடியாது. மொழி அட்டை எம் தமிழே. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வர்ஷினி. இன்று உலக தமிழ் மொழி தினம். தாய் சொல்லி தந்த மொழி, தாய் கேட்ட மொழி, என்னை வளர்த்த மொழி, பாட்டி கதை சொன்ன மொழி, பாலின்பம் பெற்ற மொழி, தாய் தந்த அன்பு மொழி, சொல்லி தந்த அழகு மொழி. இதுதான் நம் தாய்மொழி. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம தாய்மொழி தமிழ் மொழி. கான மொழி என் தாய்மொழி. கொண்ட மொழி நீ, கையால் போன்ற மொழி நீ. போலதும் மொழியை பேசிக்கொண்டே இருப்பேன். மூத்த மொழி தமிழ் மொழி. நன்றி, வணக்கம்.
எங்கள் தாய்மொழி தமிழ். இத்தமிழின் சிறப்பு உலகறியும். கல் தோன்றா மண் தோன்றா காலத்திற்கு முன்னே தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ்குடி, தமிழ் மொழியும் கூட. பிற மொழி தேவையில்லாது கலப்படம் இல்லாது பேசக்கூடிய ஒரே ஒரு மொழி தமிழ் மட்டுமே என்று உரக்கச் சொல்வதில் தமிழனாய் மிகவும் பெருமைப்படுகிறேன். மற்ற மொழிகளை கற்பது தவறில்லை, மற்ற மொழிகள் நமக்கு தேவைக்கு, ஆனால் தமிழ் என் மூச்சுக்கு, என் சுவாசத்திற்கு.
சரிங்களா? நிஜமாலுமே இந்த உலகத்திலேயே நம்மெல்லாம் இந்த எல்லா உலகமே தோன்றதுக்கு ஆரம்பிச்ச உடனேயுமே இருக்கிற ஆரம்பிச்ச தொன்மையான, தொன்மையானனா மிக பழமையான அப்ப இருந்து இருக்கிற ஒரே மொழி தமிழ் மட்டும்தான். சரியா?
நாளை சந்திப்போம் தோழமையிலே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.